கோவிந்தா கோவிந்தா ஹரி கோவிந்தா.
குதிக்குதுடா கருப்பனுட வெட்டி அங்க வரங்காட்டு பேசுது.
பெட்டிய துறக்கையில
எந்திரி எந்திரி.
பெட்டிய துறக்கையில
ஏய் கோவிந்தா பொடியா
அப்படி காமாட்சி கருணாக பாம்பு போல அந்த
என்ன மதுரைக்காரன் தான் போடுறான்.
நான் அவ்வளவுதானே?
காதோர கருகமணிக்குள்ள காமாட்சி தலைய உயர்த்தி தூக்கிதான் நின்றாளா? அத்தே
நீ அப்படியா ஆட்டி ஆட்டிக்கிட்டே இருக்கிறியா?
அஞ்சு தலை சென்னாக பெரியார் பூசாமி கருணாக பாம்பு நொண்டி பாயா தெய்வம் சின்ன கருப்பா புத்தி சந்தான கருப்பா எப்பா இந்த தெய்வத்தை எப்படி நான் கட்டியால போறேன்?
இல்லை ஆட்டி ஆட்டிக்கிட்டே இருக்கிறீங்களா?
இது மலையாளத்து சாமி.
வா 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 வா. ஒரு தூரம் வந்துட்டு எதுக்கு முறுக்குற?
ஏன் அண்ணா அண்ணன்றாரு? ஏன் அண்ணா அண்ணன்றாரு?
கருப்பா கடுங்கோவா ஆகலையா?
எந்த சாமி தானே ஹரி கோவிந்தான்னு கத்துன மட்டும் அண்ணன் அண்ணன்றாரு.
அந்த கொள்ளிட காவேரி விட்டு இந்த பெட்டியை நம்ம கொண்டு நினைக்கணும்.
உங்க அண்ணனை காணாம தான் ரோட பாவம்.
என் பாட்டமா
நம்ம கத்தணும் கேரளா கேரளாங்கிறோம். கேரளா
மண்ணுள்ளி பாம்பெடுத்து பெட்டிய தலையில வச்சு போனோம்னா
அவன் பாட்டு பாட்டை படிச்சுக்கிட்டு இருக்கியா உட்காந்து. அவனுக்கு திருப்பி பதில் வாக்கையில பாரு சொல்றியா என்ன எப்பதான் விடுவீங்க எங்களை பாடா படுத்துறீங்கன்ற.
அந்த மண்ணுள்ளி பாம்பெடுத்து பெரு சுருமானா சுருட்டி
ஆமா.
அவனுக்கு தானே அந்த என்னன்னு தெரியல, நம்பிக்கை இல்லை அவனுக்கு.
சுருமாடி கட்டிய தலையில வச்சு போனது மையா இருந்தா சாமி பெட்டிய மறைக்குதா முனிய? ஏ காமாட்சி பெட்டி எப்படி மறைக்குது முனிய? காமாட்சி பெட்டிய
ஓடியாப்பா.
எங்க காமாட்சி பெட்டிய என முனிய மறைச்சுதே நிக்கையில. அப்ப காமாட்சி குலவாதேன் போட்டானா?
கொலா கொலா ஓடுங்க.
பெரியப்பா அண்ணனை கிளம்புடா அண்ணா
கோவிந்தா
அண்ணா
கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
பாம்பு
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
அது
அண்ணா
அண்ணா வராண்டா, அண்ணா வருவாண்டா, அண்ணா வராண்டா.
காமாட்சிய காக்கிறதுக்கு அண்ணன் வருவேன்.
பாம்பு
சந்தான கருப்பு, ஏ சந்தான கருப்பு,
கோவிந்தா!
ஆர்ப்பாய் வந்தது.
உன் மச்சான்
கோவிந்தா! கோவிந்தா!
ஹரி கோயிந்தா
ஹரி ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா!
யார் வந்தது? வந்தது யாரு? பேர் என்ன? உன் பேரு என்னப்பா?
கோவிந்தா! ஹரி
உன் மச்சத்தை எடுக்கணும். தூக்குதுடா மச்சத்தை.
என்ன கருப்பு?
உன் மச்சத்தை தூக்குடா.
கோவிந்தா!
மாறி குதிக்காதோ.
கோவிந்தா!
திரும்பாதுடா கருப்பே கருணாக பாம்புடா.
ஏய், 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 வாடா.
கோவிந்தா! ஹரி கோவிந்தா! கோவிந்தா! ஹரி கோவிந்தா!
ஹரி கோவிந்தா.
கோவிந்தா!
மச்சான் மேலிருந்து மேலிருந்து கருப்பேன் ஆடி வார.
அருள் தங்காம
ஆடுறதுக்கு வேலை இல்ல, ஆயத்தை எடு.
வந்தது யாருப்பா? உன் பேரா சொல்லிட்டு
யோசிக்காத, எடு திருத்துன்னு.
எடுத்து வாழ.
கோவிந்தா! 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 ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா! ஹரி கோவிந்தா!
நீ யாரு?
பேரை சொல்லு.
சொல்லாத்தானே தெரியும் மக்களுக்கு. சொன்னாத்தானே தெரியும்.
இதுக்கு தானப்பா அந்த கஷ்டப்படுறேன். பேர் திறக்கிறதுக்கு வாய் திறக்க தானப்பா கஷ்டப்படுறேன்.
அதே உன் மச்சமா?
ஆ? அதே மச்சமா?
ஒரு பேரை சொல்லுக்கு.
யாரு அந்த மச்சத்துக்கு சொந்தக்காரர்?
ஆ, யாரோட மச்சான்?
யாரோட மச்சம் அது?
யாரோட மச்சான்?
அது யாரோட மச்சம்?
யாரோட மச்சான்ப்பா?
பேரு தெரியணும்ல.
கோவிந்தா!
ஹரி கோவிந்தா, கோவிந்தா, ஹரி கோவிந்தா,
ஆ ஆ. கோவிந்தா! ஹரி கோவிந்தா! கோவிந்தா!
பேர சொல்லுப்பா, பேர சொல்லுப்பா.
பேரை சொல்லு, பேரை சொல்லி அதை கொடு. அப்ப நாங்க தடுத்துக்கிறோம்.
ஆமா
பேரை சொல்லு.
உன் பேச்ச தாமதமா?
கோவிந்தா ஹரி கோவிந்தா.
சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா, உன் பேர் சொல்லுப்பா.
ஹரி கோவிந்தா போடு, ஏத்துங்க.
கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா ஹரி கோவிந்தா கோவிந்தா.
ஹரி கோவிந்தா, ஹரி கோவிந்தா, ஹரி கோவிந்தா, ஹரி கோவிந்தா, இறங்குப்பா, சின்ன கருப்பு வரது பேர கேளு.
ஏய் கோவிந்தா போடுறா.
பேரை சொல்லு, பேரை சொல்லி கொடு,
அண்ணே உன் பேர் என்ன?
பேரை சொல்லி கொடு,
பேர் என்னப்பா? பேர் தெரியணும்ல.
பேரை சொல்லிட்டு கொடு.
யாரோட மச்சம் பாது?
சீட்டை எடுத்துட்டா பேரை சொல்லணும்ல.
இது யாரோட மச்சான்?
யாரோட மச்சம் தெரியணுமாப்பா?
சொல்லுப்பா, யாரோட மச்சான்?
சொல்லிடுவா சொல்லு. பெருசாளுக்கு மச்சான் தெரியாதா?
கோய் கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா
அடி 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 அடி. கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா.
யாரு? யாருப்பா?
ஒண்ணு விளக்க நல்லா சொல்லுப்பா, நல்லா சொல்லு, விளக்கத்தை சொல்லு.
யாரு? யாரு? நீ யாரு? இந்த மச்சான் யாரோட மச்சான் கேளு. ஆ சொல்லு, வாய் திறந்து சொல்லு. எடுத்துட்ட மச்சத்தை எடுத்துட்ட, இது யாரோட மச்சான்?
எடுத்துட்டா பேர் சொல்லி ஆகணும்.
பேர் சொல்லு. யாரு
சொல்லு.
சொல்லுப்பா.
கசக்கினாக்கா பேர் அழிஞ்சு போகும். நாங்க அப்புறம் எங்களுக்கு தெரியாது.
ஆமா, கசக்க கூடாது. வாய் திறந்து சொல்லு. இன்னார் மச்சம் சொல்லுவாப்பா.
சொல்லட்டும்ல?
உன் பேரை சொல்ல முடியும் தாமதம்மா.
சொல்லட்டுங்க.
அப்ப சொன்னா தானே அது தட்டினா கேட்காதுல்ல.
மச்சத்தை எடுத்து பிடிச்சு ஆறு மச்சத்தை எடுத்துச்சு தெரியுமா உனக்கு?
இல்ல கொஞ்சம் ஆர்வத்துல சொல்லு, நீங்க அடிங்க.
இருப்பா, அவசரப்படாத.
இருங்க இருங்க.
ஆர்வத்துல சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குல்ல, அது அமைதியாச்சுன்னா அப்புறம் அவங்க அடிக்கிறதுல ஆர்வத்தை
அது எடுத்தது மச்சம் ரெண்டு தவிட்டுல நிக்குது.
மச்சம் யாரோட மச்சம்? அதுதான் கேள்வி.
அதுதான் பேரு. அது யார்?
யாரு
இந்த சொல்லிடுவார் சொல்லிடுவார். இந்த சொல்ல போறாரு.
சொல்லுப்பா.
கொலவே விட மாட்டாங்க போறான் போல கொலை விட மாட்டாங்க.
குலவையிட்டார் கங்கமல காமாட்சி
பேரை சொல்லு.
உலகம் போடுறது குரல் ஆர்வத்துல அது
சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஒரு
அந்த அருள் வந்து சொல்லு.
ஒரு
கோவிந்தா
பெத்தாடா
கோவிந்தா.
பெத்தாடா காமாட்சி.
நீதான் என்னதான்?
யாரு? ஒரே யாரு?
அத போட்டு அதுக்குமா நான் நீதானே யாரு
கசக்க கூடாது, மச்சத்தை கசக்க கூடாது. நீதானே ஆறு.
சொல்லி என்கிட்ட கொடு. நான் அந்த அப்படி
கசக்க கூடாது மச்சத்தை, போட்ட மச்சத்தை கசக்க. யாரு நீ? யாரு?
ஒரே நான் என்ன இங்க பேச்சு முடிச்சு வச்சு.
போடு உழவை. ஏய், சொல்லுப்பா.
கோவிந்தா.
அழுந்த முடிச்சவ
ஹரி கோவிந்தா.
காமாட்சி கையில எடுத்த மச்சான் யாரோட?
பேர கூட.
யாரோட? யாருப்பா?
அரே, பேர் என்ன?
ஏ, அழுத்த நூத்து வந்து யாரோட மச்சான்? நீ வந்தது யாரு? வந்தது மாறக்கூடாது. வேற எடுத்த மச்சான் ஓ மச்சான் உண்மையா? ஓ மச்சான் தானா? அப்ப நீ யாரு?
தாய் பேர் என்ன?
நீ யாரு?
ஆ?
நீனே யாரு? யாரு நீனே யாரு? கருப்பா? கருப்பு மச்சமா? ஏழு மலையன் கருப்புடாப்பா.
நீ தெய்வமா வந்தியா வேற வந்தியா?
ஆ, கேளு, அப்படி கேளு.